Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு கார சட்னி தோசைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப பண்ணுறதும் குயிக்காக பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன் தண்ணியில். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட்டானதும் இப்போ அதில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சட்னி ஆட் பண்ணிக்கலாம். சட்னி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது, லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சட்னி வந்து நல்லா ஃபுல்லாக தெறிக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் பெரிய கடாயில் கூட வச்சு பண்ணிக்கலாம், இல்லைன்னா இல்லை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடட்டும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.